அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சனீஸ்வர பகவான் அவர்களின் பக்கவாதம் நோய் தீர்த்த திருவாதவூர் ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக நம் மக்களுக்கு மூளையிலிருந்து நரம்புகள் எந்த ஒரு உணர்வும் அல்லாமல் இரத்த ஓட்டமும் செல்லாமல் நின்று போனால் உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளும் தசைகளும் இயங்காமல் எந்த ஒரு பணியும் செய்யாமல் சோர்ந்து போய் விடுவார்கள். இப்படி ஏற்படுகின்ற நிலைமையை தொடர்ந்து அதிகமானால் அது பக்கவாதம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் நபர்களுக்கு பக்கவாத நோயை தீர்க்கும் இறைவனாக இங்கே மூலவராக வேதநாதன், அதாவது திருமறைநாதர் ஆலயமானது மதுரை மாவட்டத்தில் திருவாதவூரில் அமைந்துள்ளது. மேலும் இந்த தல விருட்சமாக மகிழ மரம் உள்ளது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இங்கே இருக்கும் சிவபெருமான் அவர்கள் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலித்து வருகிறார். சிவபெருமான் அவர்களின் தலையில் பசுவின் ஒரு குழம்பு அடிகள் அமைந்துள்ளது சிறப்பாகும். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் இங்கே சிறப்பாக அருள்பாலிக்கிறார். சனி பகவான் அவர்கள் ஒரு முனிவரின் சாபத்தின்படி அவரது காலானது முடக்குவாதம் ஏற்பட்டு போனதால் இதனால் நடந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கடும் வேதனை அடைந்தார். இன்னும் இந்த நிலை தொடர்ந்து கொண்டே போனால் அது அவருக்கு மிக வருத்தத்தை கொடுத்தது. நிம்மதியாக இருக்க முடியவில்லை. பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை வேண்டி தவம் இருந்தார் சனீஸ்வர பகவான். அப்போது இந்த ஆலயத்திற்கு திருவாதவூரில் இருக்கும் ஆலயத்திற்கு வந்து இங்கே இருக்கும் மூலவரான திருமலநாதரை வணங்கிய பின்பு அவரது நோயானது தீர்க்கப்பட்டது விட்டது என்று புராணங்கள் அதிகமாக கூறியது. இந்த ஆலயத்திற்கு நீங்கள் சென்றால் சனி பகவான் அவர்களுக்கு இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு சன்னதி ஒன்று உள்ளது. சனி பகவான் அவர்கள் ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை தொங்கவிட்டபடி ஒரு காகத்தின் மீது அமர்ந்து அருள்பாலித்து பக்தர்களுக்கு அருளாசி கொடுத்து வருகிறார். அந்த அளவிற்கு இந்த கோவிலானது மக்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். மேலும் இங்கே இருக்கும் பரிகாரங்கள், உங்கள் வீடுகளில் யாராவது நடக்க முடியாமல் இருந்தால், இந்த பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டும் இருந்தால், பல்வேறு மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்தும் சரி செய்ய முடியாவிட்டால் என்றாலும் இங்கே இருக்கும் முழுவதாக இந்த இறைவனை மனதில் நினைத்து கொண்டு இந்த ஆலயத்திற்கு அவர்களை அழைத்து வந்து திருமறைநாதரை மனதார வணங்கிவிட்டு மேலும் இங்கே இருக்கும் மூலவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்ய வேண்டும். நல்லெண்ணெய் அபிஷேகத்தை செய்து முடித்த பின்னர் அந்த நல்லெண்ணெயை வீட்டிற்கு தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போய் நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் கை கால்கள் நன்றாக தேய்த்து தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்க வேண்டும். இந்த முறையை மேற்கொண்டு வாருங்கள். அதற்கு அடுத்து பால் எண்ணெய், இளநீர், சந்தனம், பன்னீர் போன்றவற்றையும் இங்கே இருக்கும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நீங்கள் வழங்கலாம். அவர்களுக்கு வஸ்திரம் அணிவித்து நீங்கள் மாலை சாற்றி வழிபட வேண்டும். மேலும் பெரும்பாலும் அங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் உழவர் அவர்களுக்கு புளியோதரை, சர்க்கரை பொங்கல் போன்ற தங்களால் முடிந்த அளவு உணவுப் பொருட்களையும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கு தானமாக வழங்கி வாருங்கள். இந்த ஆலயமானது ஆரம்பத்தில் ஏரி நீர்நிலைகள் கூடிய இடமாக இருந்தது. மேலும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு கடுமையான சண்டை நடைபெற்று வந்தது. அப்போது தேவர்களுக்கும் பரமர் திருமால் அவர்கள் அடைக்கலம் கொடுத்தார். ஆனால் அசுரர்களுக்கு பிருகு முனிவர் அவர்களும் அவரது மனைவியும் அடைக்கலம் கொடுத்தனர். இதனால் பரம்பொருள் பெருமாள் அவர்களும் பிருகு முனிவரிடம் அசுரர்கள் அடைக்கலம் கொடுக்கக்கூடாது என்று அவர்களை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதற்கு மறுப்பு தெரிவித்த பிருகு முனிவர் அவர்கள் தன்னை நம்பி வந்ததால் யாருக்கும் நான் ஏமாற்றத்தை கொடுக்க மாட்டேன் என்று அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதை நான் முற்றிலும் முன்னே நின்று நான் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன் என்று பிருகு முனிவர் அவர்கள் கூறுகிறார். இதனால் கடும் கோபம் கொண்ட பரம்பொருள் பெருமாள் அவர்கள் தனது சக்கரத்தால் பிருகு முனிவர் அவர்களின் மனைவியின் தலையை கொய்து விடுகிறார். இதனால் சற்றும் எதிர்பார்க்காத பிருகு முனிவர் அவர்கள் மகாவிஷ்ணு அவர்களுக்கு சாபம் விடுகிறார். நான் எப்படி என் மனைவியை எழுந்தேனோ அதுபோல உன்னுடைய நிலையும் நடைபெறும். இதனால் அந்த சாபத்தை முறியடிக்க வேண்டும் என்று பரம்பொருள் பெருமாள் அவர்கள் இந்த ஆலயத்திற்கு ஆலய அறுக்கும் இடத்திற்கு வந்தார். அப்போது ஒரு தாடகம் தாடகம் என்ற கிணறு ஒன்று கிணற்றின் அப்போதைய இடத்தை சுற்றிலும் நிறைய நறுமண மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. அதை பார்த்த திருமால் அவர்கள் ஒரு பூவை செய்ய வேண்டும் என்பதற்காக சிவலிங்கத்தை தேடி அலைகிறார். அப்பா தங்க ஒரு கிணற்றில் மையப்பகுதியில் அதை சுற்றி இருந்த ஒரு பசு ஒன்று உண்டு பாலை சுரந்து அப்போது அங்கு பார்த்தாலே கிணற்றின் மையப்பகுதியில் ஒரு சிவலிங்கம் ஒன்று இருந்தது. அதான் அந்த ஆலயத்தின் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். அவரை எடுத்து பூஜை செய்ததன் விளைவாக அவரின் சாபத்தில் இருந்து விரைவாக வெளியேற முடிந்தது. என தங்கள் வீடுகளில் இந்த பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் இருந்தால் இந்த ஆலயத்திற்கு வந்து நாங்கள் கூறிய அந்த பரிமாற முறைகளை மேற்கொண்டு வாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை வெற்றியாக அமையும். மேலும் இறைவனுக்கு பயன்படுத்தி அந்த நல்லெண்ணெயை முறையாக தொடர்ந்து பயன்படுத்தி வாருங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.